போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமை செயலகத்தில் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் யாழினி இணைகிறார். யாழினி, தற்போது போதைப்பொருள் ஒழு ஒழிப்பு நடவடிக்கை தொடர்பாக அதிகாரிகளிடம் என்ன விதமான ஆலோசனை நடைபெற்று வருகிறது? மேலதிக விவரங்கள் என்ன?
போதைப் பொருட்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை ஒழிக்கும் நடவடிக்கையில் தமிழ்நாடு அரசு தீவிரப்படுத்தி வருகிறது. துறை வாரியாக செயல் திட்டங்களை ஒருங்கிணைத்து போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதற்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தவும் தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்கிறது. தமிழ் தமிழகத்தில் போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை தடுக்கும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ் நிகழ்ச்சிகளையும் தமிழ்நாடு அரசு நடத்தி வரக்கூடிய நிலையில்தான் தற்போது சென்னை தலைமைச் செயலகத்தில் போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கை தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் துறை சார்ந்த செயலாளர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் முதலமைச்சருடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு தலைமைச் செயலாளர் தலைமையில் இந்த ஆய்வுக் கூட்டம், அதாவது போதைப் பொருள் ஒழிப்பு தொடர்பான ஆய்வுக் கூட்டம் என்பது நடத்தப்பட்டு அதிகாரிகளுக்கு அறிவுரைகளும் வழங்கப்பட்டிருந்தது. தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள் நடமாட்டம் தொடர்பாகவும் அதை முறைப்படுத்த அது தொடர்பாகவும் மாவட்ட வாரியாக எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்தும் முக்கிய ஆலோசனையை முதலமைச்சர் தற்போது மேற்கொண்டு வருகிறார். இந்த இன்று நடை தலைமைச் செயலகத்தில் நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா, முதலமைச்சரின் முதன்மைச் செயலாளர் முருகானந்தம், காவல்துறை சார்பில் போலீசார்கள் டிஜிபி சங்கர் ஜிவால் மற்றும் கூடுதல் D G P Arun, Chennai police commissioner Sandeep Rai Rathore உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர் உள்ளனர். இதில் போதை ஒழிப்பு தொடர்பான முக்கிய அறிவுரைகளை முதலமைச்சர் வழங்க உள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி யாழினி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.